ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கிரக சுபத்துவ பாவத்துவ கோட்பாடின்படி என்ன பலன்கள் நடக்கும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல கல்வி, வேலை வாய்ப்புகள், தொழில், திருமணம், இரண்டாம் திருமணம், வெளிநாடு அமைப்புகள், நோய் இருந்தால் நோய் தீரும் காலம், கடன் இருந்தால் கடன் தீரும் காலம், எதிர்ப்புகள் விலகக்கூடிய காலம், உங்களது ஜாதகப்படி அதை எப்படி இணைத்து பார்ப்பது என்ற விஷயங்கள் எல்லாம் உள்ளிட்ட பயனுள்ள வீடியோக்கள் 1000க்கு 100க்கும் மேற்பட்ட அமைப்புல எனது சேனல்ல இருக்கு. போய் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். ஷேர் செய்தீர்களானால் நீங்க மட்டும் இல்ல, உங்க உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணர்ந்து ஜோதிடம் என்ன என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அது மகா அற்புதம் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு விஷயமானாலும் பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். நன்றி. இப்ப இந்த 2026ஆம் ஆண்டு துலாம் ராசிக்கு எத்தகைய பலன்கள் நடக்கும் என்பதை பார்ப்போம். துலாம் ராசி இந்த கோல்சார பலன் சொல்லணுமா? கண்டிப்பா சொல்லணுங்க. ஒளி இல்லாத ஜாதகங்களுக்கு டெம்பரவரியா ஒளி கொடுத்து செல்பவை கிரகத்துடைய ஒளி. அதாவது ஏற்கனவே ஒளியற்ற ஜாதகங்களுக்கு டெம்பரவரியா கிரகங்கள் ஒளி கொடுத்து செல்வதுதான் கோல்சாரம். ஒளிதான் ஜோதிடம். அந்த ஜனவரி மாதம் பிறக்கும் போது என்ன கிரக நிலை இருக்கோ அப்படியே தான் நடக்கும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனா இதுக்கு ஒரு இதுவும் உண்மைங்கிறது மாதிரி நீங்க மக்களுக்கு ரொம்ப பேருக்கு உணர்வாங்க. ஏன்னா வருஷ கிரகங்கள் அப்படியே இருக்கும். வருஷ கிரகங்கள் ஏன் வருஷ கிரகங்களை பார்த்து சொல்றோம்? குருவாகட்டும், சனியாகட்டும், ராகு கலகா கூட இருக்கட்டும், அந்த இடத்துல நிலையாக இருந்து ஒளி தருவார்கள். வருஷங்கள் கடக்கும், அப்ப பல இருக்கு. ஆனால் லக்னாதிபதி நிலையை வைத்து நம்ம சொல்ல முடியாது. ஏற்கனவே உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி எப்படி இருக்காங்கிறத வச்சுக்கிட்டு தான் அடிப்படை பேஸ் மட்டும் நமக்கு முக்கியம். அதனோடு இந்த கோல்சாரத்தை இணைச்சு பார்க்கணும்.
இப்ப வருஷம் முழுவதும் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவங்களை வளர்க்கிறது அப்படிங்கிறதான் நமக்கு பயனுள்ள விஷயங்கள். அதன் அமைப்புல தான் நான் சொல்ல போறேங்க. இப்ப பாத்தீங்கன்னா முழு அதாவது துலாம் லக்னத்துக்கு ஆகாதவர் குரு என்றாலும் காரக விஷயங்கள் அவர் தான் தரணும். காரகம்னா என்ன? பணம் தர, பணம், பிள்ளைகளுடைய நலம், நல்ல ஒழுக்கம், இதை அவர் தான் கொடுக்கணும், குரு தான் கொடுக்கணும். சுக்கிரன் கொடுப்பாரு நல்ல ஒழுக்கத்தை, தனித்திருந்தால், சுபத்துவமாக இருந்தால் மட்டுமே அவர் கொடுப்பார். அவரோட சனி செவ்வாய் ராகுலா சேர்ந்துட்டா வித்தியாசமான குணங்கள்லாம் வந்துடும் அந்த விஷயத்துல. இப்ப குரு பகவான் 9ஆம் இடத்துல இதுவரை இருக்காருங்க. பாக்கியங்கள் கிடைத்தது, பாக்கியங்கள் கிடைத்தது. அப்படி உங்க ஜாதகப்படி எல்லாருக்கும், அதாவது ஆரம்பத்துல நல்லா இருக்கக்கூடிய ஒளித்துவமா இருக்கக்கூடிய ஜாதகத்துல பாக்கியங்கள் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். இந்த கோல்சார பலன் நான் தான் சொல்றேன்ல, பிராப்தமற்ற ஜாதகங்கள் தவறாக யாரும் எடுத்துக்கூடாது. யோகங்கள் குறைந்த ஜாதகங்கள், அன்றாட உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகங்கள். ஏற்கனவே குருவை பத்தி பேசுறோம். குரு பகவான் உங்க ஜாதகத்துல வலிமையேற்று இருக்கும் பொழுது, இப்பொழுது 9ஆம் இடத்துல இருக்கும்போது ஏதோ பாக்கியங்கள் உங்க ஜாதகத்துக்கு தகுந்தவாறு கிடைத்தன, அவ்வளவுதான். இப்ப கோல்சாரத்துல உச்ச குருவாக 10ஆம் இடத்துக்கு வராருங்க. இதுவரை தொழில் அமைப்பு, தொழிலான முக்கியம், வருமானம் இல்லாம என்ன இருக்கு, வாய் பேச்சு பயனளிக்காது. இப்பதான் குடும்பத்துல பணம் கொடுத்தா தான் நிம்மதி, பணம் கொடுத்தா தான் சந்தோஷம் அப்படிங்கிற அமைப்புல இருக்குங்க. இப்ப 10ஆம் இடத்துல இருக்கும்போது இதுவரை தொழில்ல நசுங்கி இருந்தவர்கள் தொழில் நல்லா வரும். தொழிலே இல்லாதவர்களுக்கு தொழில் செய்ய வழிகாட்டும். சிறு தொழிலா பெருந்தொழிலாங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி நுணுக்கமாக கவனிச்சீங்கன்னா அற்புதமா உங்களுக்கு புரியும். சரி, 10ஆம் இடத்துல இருந்து குடும்பத்தை பார்க்கிறாரு. வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானம் கிடைக்கும். வருமானத்துல சரியில்லாத அமைப்பவர்களுக்கு வருமானம் சீர்வரும். ஒரு வருஷ காலம் இருக்காரு குரு. 2026 அஞ்சாவது மாசத்துல இருந்து 2027 அஞ்சாவது மாசம் வரை உங்க ஜாதகத்துல தசாபுத்தி அந்தரங்கள் நொண்டி அடித்தாலும் இந்த குரு வந்து பூஸ்ட் பண்ணுவாரு. 2ஆம் இடம் திருமணம் ஆகாத திருமணம். 2ஆம் இடம் என்ன? வருமானம், குடும்பம், இந்த மாதிரி தானே. வாக்கால் பிழைக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல அற்புதமான காலமாக இருக்கும். வாக்கால் பிழைக்கக்கூடிய அனைவருமே நல்ல உயர்ந்த இடத்துல இருக்காங்களா? அப்படி இல்லை. இல்ல, ஒரு சிலர் தான் நல்ல அமைப்புல இருப்பாங்க பணங்காசோட. சிலர் அன்றாட காட்சியில கூட வாக்கால் பிழைக்கிற ஒரு பிரைவேட் பள்ளியில வேலை பார்க்குறவங்க இப்ப உள்ள சூழ்நிலை எவ்வளவு கொடுக்குறாங்க? 10,000 ரூபா 15,000 ரூபா கொடுப்பாங்க. அது போதுமான அமைப்பா? இப்படி அமைப்புகளுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி ஆசிரியர் தொழில் இருக்கிறவங்களுக்கு அரசு உத்தியோகம், அரசு ஆசிரியராகவோ அல்லது கொஞ்சம் அதுல உயர்வு நிலை பெறுவதற்காக வழிவகுக்கும். 2ஆம் இடம். 4 தாயார் வீடு வாகனம் அமையாத அதுல ஒரு தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு நல்லா அமையும். வீடு கட்டி நின்று போனவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு வரும். வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் வரும். கல்வி வயசுக்கு தக்கன பலன், கல்வி அமைப்பு நல்லா சிறக்கும்.
இப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். தன் சுகம் பெருகும். உங்க ஜாதகத்துல பலவீனமா இருந்து 6, 8, 12, அதாவது ஆரோக்கிய குறைவாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள்ல அது நிறைவு பெறும் பொழுது இந்த குரு வந்து புஷ்ட் பண்ணுவாரு. அல்லது அப்படியே உங்களுக்கு அந்த ஆரோக்கிய குறைவு தீராத அமைப்பில் இருந்தாலும் கட்டுக்குள்ள வைப்பார். நான் சொல்ற பலன்கள்லாம் வந்து யாரும் மறுக்க முடியாத அமைப்புல தான் சொல்லிட்டு வர்றேன். அடுத்து 6ஆம் இடம் துலாம் லக்னத்துக்கு 6ல சனி இருக்காருங்க. சனி 6ல இருந்தா வந்து நோய் இருக்காது, கடன் இருக்காது அப்படின்னு பொதுவான அமைப்பு தான். உங்க ஜாதகம் தான் இதுக்கு விடை சொல்லணும். அந்த இடத்துல தப்பா சொல்ல போறது இல்லை. 6ஆம் இடத்துல சனி இருக்காருங்க, நோயை தீர்ப்பாருங்க. 6ஆம் இடத்துல நல்லது ஜெயமாகும் அப்படின்னு எடுத்துக்கிறணும். உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்கு செல்லப்பிள்ளை வேற, பழைய நூல்கள் துலாம் ராசியின் செல்லப்பிள்ளை சனின்னு அறிவுறுத்துகின்றன. இப்ப 6ஆம் இடத்துல வந்து சுபர் பார்வை வரும்போது 6ஆம் இடம் வெளிச்சம் படுது, இருட்டும் வெளிச்சம் வருது. அப்ப கடன் அமைப்பு வரும் அப்படின்னு எடுத்துக்கணும். சுபக்கடனாக வரும், குழந்தைகள் சார்ந்த கடனாக வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாவத்துவமும் 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது பாவத்துவம் தான், வேலையை கெடுக்கும் கண்டிப்பா. கடன் சனி சனிதாங்க, கடனை கொடுக்கும், சரியா? கடனை இல்லாம ஆக்கும், அதற்கு வேலையும் இல்லாம ஆக்கிரும். அப்படிதான் இப்ப குரு பார்க்கும்போது வேலை நிச்சயமா இருக்கும். வேலை அமைப்பு நம்ம முக்கியம் தானே. அப்ப சரி ரைட்டு. இப்ப சனியுடைய நிலையை பார்க்கணும். சனி வந்து இங்க வந்து 6ஆம் இடத்துல இருக்காரு. இப்பதான் சொன்னேன், குரு பார்வை போறதுனால பெரிய கெடுதல் இருக்காது. குரு பார்த்த சனி தான் 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தூக்கத்தை கெடுக்கும், செலவுகளை வெட்டி செலவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் கிடையாதுங்க. சுப செலவுகளா வரும், தூக்கம் நிம்மதியாக வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். சரி, 3ஆம் இடம் சகோதர அமைப்பு, இவருடைய முயற்சி ராசிக்கு தான் கோச்சாரம், லக்கணத்துக்கு கிடையாது. அப்ப அந்த முயற்சியெல்லாம் சனி கடுமையா இது வரைக்கும் பண்ணி செய்கிறாரு. கடுமையா இது வரைக்கும் 5வது மாதம் வரைக்கும் இருந்ததுதான். சகோதர வகையில உறவு, சகோதர நலம் இல்லாமையோ சகோதர உறவு இல்லாமையோ தன் முயற்சி இல்லாமையோ இல்லறம் இனிக்காமலோ இருந்திருக்கும். மூணாம் இடத்துல சனி பார்க்க தானே செய்யறாரு. குரு பார்த்த சனி அந்த தடையை நீக்குவார். சகோதரர்ல உறவுகள் சரியில்லாம இருந்தா அது நமக்கு சாதகமா இருக்கும், நம்மளுடைய முயற்சிகள் பலிக்கும். நம்ம ஜாதகரே ஒரு ஒரு தெளிந்த ஆப்பிள வருவாரு கண்டிப்பா. சகோதர அமைப்பு இல்லறம் இனிக்கும். இப்படி விஷயங்கள் தாங்க. ராகு 5ல இருக்காருங்க. 5ல இருக்கிறதான் கூடாது. 5ல ராகு வழக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் ராகு இருக்கக்கூடாது. குரு பார்த்துட்டா அதிர்ஷ்டம் பல மடங்காகும். சுபத்துவம் அடைந்தால் பல மடங்காக அதிர்ஷ்டம். ஒரு ராகு குணம் என்ன? அவயோகத்தை பெருசாகவும் யோகத்தை பெருசாகவும் ஆக்குறதா அவங்களுடைய வேலை. சாயா கிரகங்கள், சரியா? இப்ப இப்படியும் எடுக்கலாம். இந்த 6ஆம் இடத்துக்கு, இந்த 6ஆம் இடத்துல வந்து கோல்சாரத்துல மாத கிரகங்கள் வரும்ல அப்பப்ப, அதை நம்ம இதுல விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மாத கிரகங்கள் எல்லாருக்குமே தெரியும். நல்ல ராகு சுபத்துவம் ஆவாரு, பௌர்ணமி சந்திரன் எதிராக வருவாரு, அங்கேயுமே குரு குரு சுக்கிரன் சேர்வார்ல, அப்படிங்கிற அமைப்பு இருக்குங்க. இப்போதைக்கு ராகு குரு பார்த்துட்டு தான் இருக்காரு. இப்போதைக்கு 5வது மாசம் கூட பார்வை விலகும் இல்ல, அதுக்காக சொல்றேன். அப்ப புத்திர வகையில் ஏற்கனவே உங்க ஜாதகத்துல புத்திர அமைப்பு எப்படி இருக்கு, குரு பகவான் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த பலனை இதோட இணைச்சு பார்க்கணும். 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது பெரிய கெடுதலை பண்ணாது.
இது வரைக்கும் பெரிய கெடுதலை பண்ணல. இப்ப இங்க குரு மாறிடுறாரு. உங்க ஜாதகத்தை புத்திரபாவம் வெளிச்சம் வர்றது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ராகு என்ன செய்ய போகுது? இப்படித்தானே ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிறணும். 11ஆம் இடத்துல கேது மூத்த சகோதரருக்கு கெடுதலா இருக்குன்னு நம்ம சொல்றோம். உண்மைதான், கேதுங்கிறது ஒரு இருட்டு தான். அப்ப உங்க ஜாதகத்துல 11ஆம் அதிபதி செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பார்த்து நினைச்சு பார்க்கணும். ஆதிபத்தியம் காரகம் ரெண்டும் நினைச்சு பார்க்கணுங்க. இப்ப 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், இந்த சூரியன் நல்ல நிலைக்கு வராருங்க. அப்போ நல்லா இந்த தோஷங்கள் கட்டுக்குள் இருக்கும். நல்லா கவனிங்க. கேது கிரகம் கொடுத்த கிரகம் சூரியன் கோல்சாரத்துல வருஷம் முழுவதும் சுபத்துவமா வரும் பொழுது கேதுடைய தனது ஆட்டத்தை குறைத்துக் கொள்வார். லாபத்தை கட்டுக்குள்ள இருக்கு, லாபம் கிடைக்கும். சூரியனுடைய நிலையை வச்சு இதை சொல்லணும். இப்படித்தான் கோச்சார பலனுங்க. கண்டிப்பா கோச்சாரம் சொல்லணும். கோச்சாரம்லாம் சொல்லக்கூடாது சொல்றவங்க ஜோதிடத்தை முழுமையாக உணர்ந்தவர்கள் இல்லைன்னு நிச்சயமா சொல்லிடலாம். கோச்சாரம் கண்டிப்பா உணர்ந்து பாருங்க. பொதுமக்கள், ஆர்வலர்கள், அதிகாரிகள் எல்லாரும் உணர்ந்து பாருங்க. விதண்டாவாதிகள் யோசிங்க. அதே போல என்னோட பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் அற்புதம் அறிவார்கள். என்னோட பார்க்குறாங்க. சிசேரியன் குறிப்பதற்கு ஒரு சிறப்பாகவே ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். அதுல உள்ள நுட்பங்களை ஐயா அவர்களுடைய இப்ப சமீபத்துல பிப்ரவரி மாதம் இறுதியில ஸ்ரீரங்கத்துல மாநாடு போட போறாரு. அங்கே வந்து நான் தெளிவா இதை வந்து விளக்குகிறேன். சிசேரியன் பார்க்கறதுக்கு அற்புதமாக துல்லியமா நம்ம நேரம் எடுக்கலாமுங்க. இதை பற்றி பிறகு பார்ப்போம். இந்த வீடியோ அதோட நோக்கம் இல்லை. திருமண பொருத்தம் பார்த்தா திருமணத்தோட தரம் எப்படின்னு சொல்லாமல் நான் சொல்வதில்லைங்க. 10 பொருத்தத்தை தூக்கி அப்படியே போட்டுட்டு மற்ற விஷயங்கள் நம்ம சாதகத்தை முழுசா ஆராய்ந்தாலும் எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஒரு சமையல் நமக்கு ஒரு சாப்பாடு தட்டுக்கு வந்துருச்சு, அது எப்படி இருக்குன்னு சொல்லணும்ல, அப்பதான் நிறைவு. இந்த அமைப்புல பாக்குறேங்க. ஜோதிடத்துல உண்மையான அமைப்பை எனது வீடியோக்களை பார்த்து என்ன அடுத்தடுத்து நீங்க உணர்ந்துக்கலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதகம்னாலும் என்னோட எல்லா விவரமும் கேட்டுக்கலாங்க. அடுத்து விருச்சிக ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யும் என்பதை தெளிவாக பார்ப்போம். நன்றி.